Hello guys, welcome back to Sriveearadhana Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, என்னோட பொண்ணு வந்துட்டு Age Attend பண்ணிட்டா. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, எக்ஸ்பெக்ட்டும் பண்ணலை, எக்ஸ்பெக்ட்டும் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ரெண்டு சுச்சுவேஷனாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்தது. திடீர்னு ஒரு நாள் ஃப்ரைடே வந்துட்டு மிஸ்ஸு கால் பண்ணி ஆராதனா அம்மாவான்னு கேட்டாங்க. எஸ் மேம்னு சொன்னேன். ஸோ இந்த விஷயத்த வந்துட்டு சொன்னாங்க. ஸோ வந்து சடனாக ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு இன்னும் 6 மந்த்ஸு அன்ற மாதிரி தான் இன்னும் இருக்குன்றது மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு எக்ஸ்பெக்ட்டும் பண்ணோம், எக்ஸ்பெக்ட்டும் பண்ணலை. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இது வந்துட்டு நடந்தது. ஸோ அதோட vlog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. என்னோட பொண்ணு வந்துட்டு Age Attend பண்ணிட்டா. அவளை வந்துட்டு எப்படி ஸ்கூல்லேருந்து ரிசீவ் பண்ணோம், அப்புறம் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு அவளை வந்துட்டு எப்படி ட்ரீட் பண்ணோம், அதை பற்றி தான் வீடியோ தான் நம்ம வந்து vlog-அ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா எங்க? அக்கா எங்க?
ஸ்கூல்ல விட்டு வந்துட்டாங்க. வந்தாங்க.
வாடி மவளே, மகாராணியா மகாராணி.
அப்பா என் வச்சு இது பாடிக்கிறோம் பாடிக்கிறோம்.
போடா மேலே போடா.
பாடிக்கிறோம்.
லூசு கத்தாத. எதுக்குடி வந்த? தொடாம வா. எதுக்கு வந்த? பாதியிலே ஸ்கூலுக்கு போயிட்டு. ஓரமா வை, மவளே, ஓரமா வை. எதுக்குடி வந்த ஸ்கூலுக்கு போயிட்டு பாதியிலேயே? நீ ஏன்டா வந்த? ஆ அக்கா மட்டும் அங்கே வை.
ஐயோ.
போ, அங்கே போ, உள்ள போ. அங்கே பாரு, அங்கே போய் உக்கார் கொஞ்ச நேரம்.
எங்க?
என்னாச்சு? அங்கே சேர் பக்கத்தில் உட்காரு. உங்கள் அப்பா ஆகாஷெல்லாம் தொட்டியா?
பல்லு இருக்க போது.
தொட்டியா? குளிக்க சொல்லு, உக்கார். ஏ என்னாச்சு? தள்ளி வா, தள்ளி வா.
அதெல்லாம்
என்ன என்ன சொல்லு. சீ மவளே அடிச்சேன்னு வச்சுக்கோ.
பின்ன.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. என்ன பப்பு? அக்கா ஏன் அது வந்துச்சு பாதியிலேயே?
எனக்கும் எங்க தெரியும்.
என்ன வை? சரி இரு.
அது கிளாஸா? நானே.
ஐயோ, இந்த கம்மி பண்ணுங்க. சொல்லு, என்னது? ஓ, அப்படியே புழுபுழுன்னு இருக்கா மனசு.
அதான் எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல, எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல.
சந்தோஷம். நடிக்காதடி.
நீங்க தான் செலவு பண்ண போறீங்க.
ஆமா, அதான் 20 நிமிஷம். இந்தா பால், பழம், என்னது நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வெல்லம். குடி குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடி. இந்த மாதிரிலாம் பண்ணாத, குடி.
நான்
ஸ்மெல் வருதா? என்ன ஸ்மெல்லு? குடி. இன்னும் கொஞ்சம் ஊற்றிருக்கணும், பரவாயில்ல. நான் அப்புறமா களி செஞ்சு தரேன், உளுந்தங்களி. குடிச்சிடி எல்லாம் கடகடன்னு.
குடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
சரி, வெள்ளம் தானே இது, நல்லா தான் இருக்கும். என்னன்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் போடுறேன். நான் நெக்ஸ்ட் டைம்லேருந்து இன்னும் கொஞ்சம் போடுறேன். அந்த ஸ்மெல்லுக்கு சில பேர் குடிக்க மாட்டாங்க, கொண்டுவாங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த ஸ்மெல்லு.
ஸ்மெல்லு வருது.
சரி ஆச்சு, குடிச்சிட்டு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, இட்லி வாங்கின்னு வரட்டும் அப்பா.
இப்போ கதவு திறந்து விடு, காத்து நச்ச வரட்டும்.
வேணாம் வேணாம் வேணாம். மேலே
என்ன பிடிக்க மாட்டீங்களா?
ஏதோ நீ வந்து டிஃபன் ரெடி பண்ண மாதிரி ரெடி ஆயிடுச்சுன்ற.
இந்த நீ கூட, நீ கூட, நீ கூட.
குட்டி குட்டியாக ஒரு விலாகு.
அக்கா
சக்கரை போட்டீங்களா அதுல?
வெல்லம்
அக்கா
சக்கரை இருக்குது.
அது எதுக்கு வெல்லம்? வாழைப்பழமே இனிப்பு தானே.
குடுக்கணும்,
வடை, சட்னி, இட்லி, சாம்பார் சாப்பிடு.
கீழே ஊத்த போற.
நீ செஞ்சு குடுத்தியாடா?
அப்பா தான் எனக்கு தரேன்னு சொன்னாங்க. டாடா அக்கான்னு சொன்னாங்க.
உனக்கு கொடுக்க சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு அவளை வந்துட்டு குளிக்க வச்சுட்டு ஒரு ஓரமாக உக்கார வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உக்கார வச்சுட்டு பால், அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் புட்டு, வடை, இட்லி, இந்த மாதிரி அவளை வந்துட்டு டிஃபன் ஐட்டம்ஸு இது எல்லாமே அவளுக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த்துக்கு என்னென்ன கொடுக்கணுமோ, உளுந்து, கருப்பு உளுந்து இது அதெல்லாம் எல்லாமே கொடுத்துட்டுதோ. இது வந்து தேர்டு டே அவளை வந்துட்டு குளிக்க வச்சுட்டு தலைக்கு குளிக்க வச்சுட்டு கூரை ஓலை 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 வந்துட்டு அவங்க மாமா வந்துட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தேர்ட் ஃபங்க்ஷன் முடிச்சிட்ட பிறகு மறுபடியும் அவளோட கண்டினியூட்டி ருட்டீன் இது. புட்டு, வடை இதெல்லாம் சாப்பிட்டு நின்றா.
பிடிக்கணும் அவ்வளோதான். சாப்பிட ஒழுங்கா.
இன்னும் கொடுக்குறது தானே நாலு நாலு வடை.
அதுக்கப்புறம் போதும், இப்போதைக்கு போதும். ஆ சாப்பிட்றியா?
போதும் போதும்.
அதுக்கப்புறம் இது மத்தியானமாக 3 சாப்பிட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஒரு 4 மணிக்கு நேந்திர பழம் ஞாபகப்படுத்து. ஆ நேந்திர பழம் அப்போ சாப்பிடுவேன். ஒழுங்கா உடம்பு தேத்து, சப்பியா இருக்கே.
நேந்திரம் பழம் இல்லை,
இப்படி
காலையில் 12 மணிக்கு, மறுபடியும் 4 மணிக்கு, மறுபடியும் நைட்டு.
செவ்வாழை பழத்தை வந்துட்டு நேந்திரம் நேந்திரம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னது?
என்ன சாப்பிடு
இந்த நேந்திர பழம் இருக்குல்ல, அது பார்க்கலாம். ஆப்பிள் ஒன்று, ஆப்பிள் ஒன்று, நேந்திர பழம், வாழைப்பழம். சாப்பிடு. புட்டு ஒழுங்கா சாப்பிடு, சூடா இருக்கு. லைட்டா தான் இருக்கு தித்திப்பு.
புட்டு வந்துட்டு அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ ஃபோர்ஸ் பண்ணி வந்துட்டு அவளுக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் புட்டு, உளுந்து வடை, கருப்பு உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறம் முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, அவளுக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த்துக்கு, அதான் விளக்கெண்ணெய், வாழைப்பழம், இந்த மாதிரி என்னென்ன ஸ்ட்ரென்த் வேணுமோ அதெல்லாம் ஸ்ட்ரென்த்தான ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு இருந்தா. எல்லாம் கரெக்டாக அமைஞ்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரைடே வந்துட்டு அவள் Age Attend பண்ணா. அதுக்கப்புறம் சாட்டர்டே கிளம்பிட்டாங்க எங்கள் வீட்லேருந்து, பத்ராவதிலேருந்து எங்கள் வீட்டிலே அப்பா அம்மா அவங்க மாமா எல்லாமே கிளம்பிட்டாங்க. அப்பா அம்மா வந்தது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எங்கள் மாமியார் கூட வந்துட்டு அன்றைக்கே வந்துட்டாங்க, ஃப்ரைடே வந்துட்டாங்க எல்லாருமே. அவங்க என்னென்ன சொன்னாங்கோ அதுபடி நான் செஞ்சேன். திடீர்னு வந்ததும் எனக்கு என்ன செய்யறதுன்ட்டே தெரியல. சடனாக அப்பா அம்மா எங்கள் மாமியார் அவங்கெல்லாம் வந்ததெல்லாம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்கள வந்துட்டு வீட்டிலே விட்டுட்டு ஒரு 2-3 நாளாக நான் வந்துட்டு பர்ச்சேஸ்க்கு, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு பர்ச்சேஸ்க்கு அங்கே எங்கேயும் போயிட்டு வீட்டில் சமையல் செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். எல்லாமே பர்ச்சேஸ் என்னென்ன தேவை அதெல்லாம் வாங்கின்னு வந்துடுவேன். 11th டேயே ஃபங்க்ஷன் வச்சுட்டு அவளோடது முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு தான் பிளானு. ஸோ அதனால தான்.
புட்டு கொடுப்பாங்க, ஒழுங்கா சாப்பிட்டுடு, புரியுதா?
ஆ.
ஒழுங்கா இரு.
சரி.
பக்கத்துல டப்பா வேற. நல்லா தின்னு தின்னு ஜீரணம் ஆகாம நெஞ்சு மேலே இருக்கு, வாந்தி வர மாதிரி. வச்சுக்கோ பக்கத்துலேயே. ஜீரக தண்ணி கொடுத்து சரியாயிடுச்சு கொஞ்சம், இப்போ பரவாயில்ல.
சீக்கிரமா வாங்க.
Bye bye.
ம்.
ஆ இருக்கு, வச்சா மறுபடியும் பயமா இருக்கு, தலை வலிக்குமோன்ட்டு. சரியா இருக்கா உப்பு காரம் இது?
என்னது சேப்பங்கிழங்கா?
இது வந்துட்டு 4th டேயோ 5th டேயோ தெரில, அப்படியே ஒரு ஒரு நாளாக ரெடி பண்ணிட்டு அழகாக ரெடி ஆகிட்டு உக்காந்தா. நல்ல ராணி மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல ஸோ உக்காந்துருந்தா. அதுக்கப்புறம் இது வந்துட்டு 4th டே 5th டேயும் அவங்க அத்தை வரேன்னு சொன்னாங்க. சரி ஒரு நாள் வந்து புடவை கட்டி பாருன்ட்டு பெரியவங்கெல்லாம் ஆசைப்பட்டாங்க. ஸோ புடவை கட்டிட்டு ரெடி ஆயிருக்கா. அவங்க அத்தை வந்துட்டு சமைச்சு போடணும் இல்லையா, அத்தை முறை. அப்போ வந்துட்டு புட்டு, டிஃபன்னு, இட்லி, பொங்கல் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. நீங்கள் அந்த vlog, இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
எங்கள் அம்மா வந்து கேட்டுனே இருப்பாங்க, எப்படி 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 எப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன், இருமா பொறுமையாகவே ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவசரம் இல்லை அன்ட்டு சொல்லினே இருந்தேன். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணினே இருப்பாங்க. ஸோ எங்கள் அத்தையும் சரி எங்கள் அம்மாவும் சரி, அதே மாதிரி அவள் வந்துட்டா.
இதுவா வெளிச்சம் அடிக்குது.
இவங்க எல்லாரையும் விட எங்கள் அப்பா அவங்க பேத்தி வரப்போறான்ட்டு ப்ரிகாஷனாக வந்துட்டு ரொம்ப பிளானாக எங்கள் அப்பா ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணி இருந்தாங்க. ஸோ வந்துட்டு பெரியவங்களெல்லாம் எவ்வளோ ஆசையோட எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணின்னு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி புது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்துட்டு இதெல்லாம் ஒரு மெமரிஸ். இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பினஸ் தரும் நம்மளுக்கு. இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இந்த vlog எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ வந்துட்டு அதை நான் வந்து vlog-ஆ எடுத்திருக்கேன்.
சரியா?
ஆயா பொண்ணா தேடு.
அங்க அங்க வச்சுக்கிட்டு அது வச்சுக்கிறான் பாரு.
பாரு.
நல்லா ஒழுங்கா எடு.
கண்ணு.
தண்ணி அடிதா வெங்காயம்.
அப்பா யாருன்னா சாப்பிட்றாங்கன்னா குடுமா. சாப்பிட்றாங்கன்னா இட்லி ரெண்டு பொட்டலம் இருக்கு, பூரி இருக்கு, பொங்கல் இருக்கு.
டிஃபன் சாப்பிட்றாங்க.
யாருன்னா சாப்பிட்டாங்கன்னா இவங்க முடிச்சுட்டாங்கன்னா பொங்கல் சாப்பிடுவாங்க.
செல்ஃபி.
இவங்க கூட
பொங்கல் கூட அது குடிச்சிச்சுனா பொங்கல் சாப்பிட்றியா இட்லி சாப்பிட்றியா? இட்லி வேணாம், இப்போதான் இட்லி சாப்பிட்டு பொங்கல்.
என்னடா ஆகாஷ்?
ஆகாஷ் ஒரு நிமிஷம் ஃபோன் தாயேன், போட்டோ எடுத்து தரேன்.
அப்பா வீட்டில் இருக்கிறாரா?
ஸ்வீட்டா நீ வாங்கல, கிடைக்கல.
வீட்டில் இல்லை, வெளியே போய்.
சாப்பாடு வராராங்க.
பஸ் ஏறத்துக்கும் அதுக்கும் இதுக்கும் தான் எனக்கு சரியா இருக்குது. கேசரி பண்ணலாம் பார்த்தா டைம் ஆயிடுச்சு. இவங்க கிளம்புறதுக்குள்ளே பண்ணிடலாம் பார்த்தா இவங்க கிளம்பிட்டாங்க. வழியில் எனக்கு டிராவலிங் தான் லேட் ஆகும். எவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டாலும்.
ராகேஷ்.
டேய் போடா.
அபி வா.
அங்க வெளிச்சம் இருக்கா?
இந்த அச்சா நீயே குத்துரு. மேக்கப் போடக்கிறீங்க நீங்கள் தான்.
இந்த போட்டோ எடு.
அவகிட்ட கொடு.
அவ்வளோ தராளா? வா அபி.
வராங்க, வந்துட்டாங்க.
எங்க எப்படி எடுக்கணும்?
அப்படியே அப்படியே எடு, போட்டோ எடு.
ஏன் மூஞ்சில இருக்குதே?
அது மாற்றி கொடுங்க. நார்மல் கேமரா வச்சுட்டு அப்போ சீக்கிரம் சீக்கிரம்
ஏ மாமி எடுக்குது அம்சலா.
எடுக்கிறீங்களா?
நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ, வீடியோ எடுக்கிறாங்க அவங்க. நீ அன்சைட் போ, அன்சைட் போ.
என்ன கவர் கட்டுது?
கொஞ்சம் இப்படி தள்ளி வாங்க, அந்த பால்கனி வெளிச்சமே தெரியுது. ஆ ஏன்?
வெங்காயம் வாங்கிக்கோ
ஆ
எனக்கும்.
வாங்கிக்கோ.
இரு இரு, பிடிக்கிற பிடிக்கிற.
இது வந்து 10th day friends. 11th day வந்துட்டு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அதோட vlog வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இத்துடன் இந்த vlog end பண்ணலாம். இந்த vlog பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இந்த vlog இப்போதைக்கு எண்ட் பண்ணலாம். அடுத்தடுத்து எங்கள் vlog வந்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். Okay friends, bye, take care.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
பைஸ்.